அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். வழக்கமா உங்கள்கிட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை தான், புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை மறந்துடாம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வழக்கமா இந்த சேனலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க உங்களுடைய பொன்னான பின்னூட்ட பதிவுகளை அதை பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். என்னங்க இது, ஒரு வாரமா போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறான் இந்த ஈரான் இஸ்ரேலை போட்டு. ஆரம்பத்துல கொடுத்த இந்த பில்டப் எல்லாம் இப்ப காணாம பார்த்தீங்களா? பேச்சு மூச்சு இல்லாம சைலண்ட் மோடுல கிடக்குறானுங்க. ஏன்னா அடிச்ச அடி சும்மா மரண அடி. இஸ்ரேல் 15 நாள்ல காணா போயிருவாங்கிறான் ஒருத்தன், 10 நாள்ல அழிஞ்சு போயிருவாங்கிறான் ஒருத்தன், அட்ரஸே தெரியாம 5 நாள் கூட தாங்க மாட்டாங்கிறான் ஒருத்தன். ஏன்னா அடி மரண அடி. பெஞ்சமின் நெத்தன்யாகு கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுன அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளு பேரு வச்சான் பார்த்தீங்களா? ஈரானை அடிக்கிற அடிக்கலாம், promise number 1, promise number 2, promise number 3ன்லாம் சொல்லி பேர் வச்சு பீதியை உண்டாக்குறான் பார்த்தீங்களா? இப்ப ஆளையே காணா, ஆளையே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு வச்சு தேடணும் போல் இருக்கு. அந்த அளவிற்கு ஆள் எங்க இருக்காப்புலனே தெரியல. உயிரோட தான் இருக்காப்புலையா இல்ல ஆளே இல்லையாங்கிற சந்தேகத்தையே இன்னைக்கு உலக நாடு மத்தியில இது ஒரு பெரிய கேள்வியா மாறி நிக்குது. ஏன்னா அந்த நாட்டை அறிக்கை குறித்து கூட அந்த பிரதமர் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அந்த அறிக்கையுமே அமெரிக்கா கொடுக்குறான். இஸ்ரேலுக்கு பதில அங்க நடக்கிற நிலவரத்தை அந்த அறிக்கையை கொடுக்கறதுக்கு அவன் அங்க இருந்து தான் மிரட்டிக்கிட்டு இருக்கான். தாக்காத, தாக்குனா திருப்பி தாக்குவோம், எங்க தாக்குதல் பலமா இருக்கும். இதெல்லாம் யாரு சொல்லணும்? அந்த இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு தானங்க சொல்லணும். அந்த ஆளு சொல்லாம சொல்ல முடியாம அமெரிக்காவில இருந்து எல்லா ரிப்ளையும் வந்துகிட்டு இருக்கு. அதை விட இங்க மிலிட்டரியில இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் மூலியமா தான் ஒட்டுமொத்த அறிக்கையும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த சந்தேகம் வருமா இல்லையா? அதுவும் கொஞ்ச நாள்ல இப்ப தெரிஞ்சிரும். இவங்க தான் எந்த உண்மையையுமே மக்களுக்கு மத்தியில சொல்றதே கிடையாது. அதை சொல்லிட்டா அந்த மக்கள் பயந்துருவாங்கிறதுக்காகவே எந்த விஷயத்தையும் இஸ்ரேலுடைய அந்த மீடியாக்கள் வந்து ஊடகங்கள் பொதுமக்கள்கிட்ட தெரிவிக்கிறது இல்லை. ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னா இங்க சொல்லிடுவானாமா, இஸ்ரேல் அடி வாங்குறான்டா, இஸ்ரேல் நல்லா வச்சு வெளுத்து வாங்குறானுங்கடான்னு சொல்லிடுவாங்களாமா. அதுக்காகவே இவங்க எந்த விஷயத்தையுமே சொல்றதில்ல. ஆனா அப்படியே அதுக்கு நேர் மாறா நீங்க ஈரானை எடுத்துக்கங்களேன். ஈரான் எவ்வளவு அடி வாங்குறோம், நாங்க எவ்வளவு திருப்பி கொடுக்குறோம், எங்கள்கிட்ட எத்தனை ராணுவ வீரர்கள் பலியாயிருக்காங்க, பொதுமக்கள்ல எவ்வளவு பேர் காலியாயிருக்காங்க, எங்களுடைய ராணுவ தளவாடங்கள் எந்த அளவுக்கு சேதமாயிருக்கு, இப்படி எல்லா விஷயத்தையுமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இங்க பாருங்க, அடிக்கிறது உண்மை, அடி வாங்குறது உண்மை. இதுதானே ஒரு நாட்டினுடைய தார்மீக பொறுப்பு.
போர்ல எவ்வளவு சேதம், எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உலகத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல. இவன் அதுலயும் மூடி மறைக்கிறது. இந்த இஸ்ரேல் இருக்கானே, வாங்குற அடி 100 இருக்கும், ஒரே ஒரு அடி வாங்கினோம்னு சொல்லுவான். செத்து போனவன் 1000 பேரா இருக்கும், 10 பேர் 15 பேர் தான் செத்து போனோம்பா. இதுல என்னடா உங்களுக்கு பெருமை? ஆனா ஈரான் அப்படி இல்லைங்க. எவ்வளவு அடி வாங்குறோம், எங்கள்கிட்ட எத்தனை முக்கியமான படை தளபதிகளை இஸ்ரேல் பலி வாங்கியிருக்கு, எத்தனை பேரை பலி தீர்த்திருக்கு, எல்லா விஷயத்தையும் தெளிவா அறிக்கையோட இருக்கும். அதை விட அங்க இருக்கக்கூடிய உச்சபட்ச தலைவர், அந்த மாஸ் லீடர் இருக்கார்ல, ஆயத்துல்லா அலி ஹொமைனி, அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு பாத்தீங்களா? அந்த அறிக்கை உலகத்தையே ஆட்டி படைச்சிருக்கு. ஒருத்தன் உன்னைய கொல்ல போறோம், நீ எங்க இருக்கிறங்கிற இடமும் எங்களுக்கு தெரியும், உன்னைய விட மாட்டோம், நாங்க நாள் குறிச்சிருக்கோம்னு சொல்றான்ல, அதுக்கு பதில் இவர் எப்படி சொல்லணும்? மத்த நாடா இருந்தா என்ன சொல்லுவானுங்க? அப்படியா, நீ எனக்கு நாள் குறிச்சிருக்கியா, உனக்கு நான் நாள் குறிக்கிறேன்டா, நீ எங்க பதுங்கி இருக்கிற இடம் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும்டா, உன்னைய முடிச்சிருவோம்டா, இப்படித்தானங்க மிரட்டணும். ஆனா அதுக்கு அந்த மனுஷன் கொடுத்த அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த சொல்லாலையும் எதிரிகளை நிலைகுலைய செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டா இருந்துச்சுங்க. விட்டார் பாருங்க ஒரு அறிக்கை. எனக்கும் என் வயதான இந்த உடம்புக்கும் எந்த மதிப்பும் கிடையாது, எந்த மரியாதையும் கிடையாது. அடே, நாங்க இந்த உலகத்துல வாழ வந்தவங்க இல்லடா, நாங்க இறைவனை நோக்கி பயணிக்க வந்தவங்க. அதனால என் உடம்புக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அதை விட கட்டுப்பாடுகளும் கோட்பாடுகளும் கொள்கைகளும் கொண்ட ஒரு சமூகத்தின் தலைவன் இந்த உலகத்துல பிச்சைக்காரன்டா, வழிபோக்கன் அப்படின்ட்டாரு. அதனால நீ என்னைய கொல்றதாலேயோ என்னைய தேடுறதாலேயோ என்னைய கண்டுபிடிச்சு அழிக்கிறதாலேயோ எந்த உபயோகமும் இல்லை. ஆயத்துல்லா அலி ஹொமைனி மரணித்தால் இதே போல 100 ஆயத்துல்லா அலி ஹொமைனி உருவாகுவாங்க. அந்த அளவுக்கு எங்க நாட்டுல நாங்க தயார்படுத்தியிருக்கோம். எங்களுடைய படை வீரர்களை ஒவ்வொருத்தரையும் அப்படித்தாண்டா செதுக்கி வச்சிருக்கோம்னு அடிச்சாரு பாத்தீங்களா ஒரு அறிக்கை. அரண்டு போயிட்டான் உலகமே. அதை விட கொடுமை, இந்த ஈரான் இஸ்ரேல் போர்ல இந்தியாவுடைய இருக்கக்கூடிய இந்த சங்கிக சில பேர் இருக்கானுங்கல்ல, அவங்க சங்கிக மூலியமா இங்க பரப்புற இந்த விஷம பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆதரவு நிலை இருக்குல்ல, இவன் யார ஆதரிச்சு என்ன பேசுறான்னு பாக்குறோம்ல, அது அவ்வளவு கொடுமையா இருக்குங்க, அது அவ்வளவு கேவலமா இருக்கு. ஏண்டா உங்களுக்கு அவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பா? உனக்கும் ஈரானுக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது, உனக்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இங்க உட்காந்துக்கிட்டு அந்த பேச்சு பேசுறான் ஈரான. ஏன் தெரியுமா? அவன் முஸ்லீமா இருக்கான், அவன் தாடியோட இருக்கான், அவன் தொப்பியோட இருக்கான். அவ்வளவு மத வெறுப்பு உங்களுக்கு. அப்ப அவன் கேட்பான்ல, நீ ஏன் ஈரானை இந்த அளவுக்கு ஆதரிக்கிற அப்படின்னு கேட்பான்ல. ஆதரிக்கிறதுக்கு சரியான காரணம் என்கிட்ட இருக்குடா.
ஒரு நாடே இல்லாம உலகம் முழுக்க சுத்துற உனக்கு ஒரு நாடே கொடுக்க மாட்டேங்கிறான். யூதர்கள் சொன்னாலே உலகமே பயப்படுறான், அடிச்சு துரத்துறான். எங்கேயுமே இருக்க இடம் இல்லாம வந்து அங்க பாலஸ்தீன்ல குடியமர்த்தப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா கெஞ்சி அவனுடைய இடத்துல தங்குற மாதிரி தங்கி முழுவதுமா ஆக்கிரமிச்சு அவனையே ஏறி மிதிக்கிற பத்தியா, அந்த அநீதி செய்யற பத்தியா, அந்த அக்கிரமம் செய்யற பத்தியா, அந்த அநியாயம் செய்யறீல, அதனாலதான் நாங்க அவங்க பக்கம் நிக்கிறோம். அதை விட எந்த பிரச்சனையுமே பண்ணாம அவன் பாட்டுக்கு அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருந்தான் பாத்தீங்களா ஈரானு. அவன்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அவன் அணு ஆயுத சோதனை நடத்துறாங்கிற மாதிரி எதையாவது ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்லி அவனை மொத மொத தாக்கி அவனுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்தினவன் இந்த இஸ்ரேல். அப்ப அதுவும் அநியாயம், அதுவும் அநீதி. அதற்காக நாங்க ஈரான் பக்கம் நிக்கிறோம். ஆனா நீ நிக்கிறீல இஸ்ரேல் பக்கம், ஒரு நியாயத்தை உன்னால சொல்ல முடியுமா? உட்காந்து சமூக வலைதளத்திலையும் எல்லா தளங்கள்லையும் ஈரான் இஸ்லாமிய நாடு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே இங்க வச்சு நீ பிரச்சாரம் பண்றிய, அவனை எதிரியாக்கி சித்தரிச்சு நீ அப்படியே எல்லா வலைதளங்களையும் பரப்புறிய, உனக்கிட்ட ஒரு நியாயம் இருக்கா? நாம எதன் பக்கம் நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பொது அறிவு வேணாம். நம்ம எதற்காக இஸ்ரேலை சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு நீதி வேணாம். அதுல தர்மம் இருக்க வேணாம். ஈரான் பக்கம் இருக்கிற நியாயத்தை யாராவது பேசிட்டா போதும், அப்படியே வரிஞ்சு கட்டி பின்னாடி வருவானுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஈரானை துவம்சம் பண்ண போறான் இஸ்ரேல், அடிச்சு நொறுக்க போறான். ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல வாழ முடியாது, இந்த தீவிரவாதிகள்லாம் அழிச்சு நொறுக்கிடுவான். யாரா தீவிரவாதி? இஸ்ரேல் தீவிரவாதியா ஈரான் தீவிரவாதியா? இஸ்ரேல் தீவிரவாத நாடா ஈரான் தீவிரவாத நாடா? இந்த உலகம் முழுக்க அங்க அங்க போர் செஞ்சு போருங்கிற பேர்ல எல்லா மக்களையும் பொதுமக்களை படுகொலை செய்யற இஸ்ரேல் தீவிரவாதியா? அவன் அடிச்சானேன்னு சொல்லி அதுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கிற தார்மீக பொறுப்போட பதிலடி கொடுக்கறாள் ஈரான், அவன் தீவிரவாதியா? நீங்க சிந்திக்கிறதுல ஒரு துளி நியாயம் இருக்க வேணாம். சரி, இவ்வளவு சப்போர்ட் பண்றீல, அவன் பின்னாடியே போய் அவன் காலை கழுவி குடிக்கிறீங்கல்ல, உங்களை அவன் எந்த இடத்துலடா வச்சிருக்கான்? இந்த சங்கி கூட்டத்தை இங்க இந்த இந்து மதம் இந்து மதம் சொல்லி இங்க நடுநிலையா இருக்கக்கூடிய இந்து மக்கட்டையும் மத வெறுப்பை உண்டாக்கி வைக்கிறீங்களடா. அதே இஸ்ரேலு உங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறான்? இந்து மதத்தின் மீது அவனுடைய பார்வை என்ன? என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? இஸ்ரேல்ல ஒரு கோவிலை இந்து கோவிலை காட்டிட முடியுமா உங்களால? சரி, அங்க இருக்கிற இந்து பண்டிதர்களுக்கு அவன் பெரிய மரியாதையும் கண்ணியம் கொடுக்குறான்னு காட்டிட முடியுமா? அங்க உங்களை காலுக்கு கீழே கிடக்கிற செருப்பா நினைக்கிறான். ஆனா அவனுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இஸ்ரேல்ல இந்துக்கள் இருக்கிறாங்களா? இருக்க முடியுமா? அதை சிந்திக்கிறீங்களா நீங்க? ஆனா இந்துக்களுங்கிற பேர்ல இங்க உட்காந்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு நீங்க ஊதுற அந்த ஊது இருக்குதே, கொடுக்கிற ஒத்து இருக்குதே, கொஞ்சம் நஞ்சமாவா இருக்கு? ஆனா நீங்க எதிர்க்கிற அந்த ஈரான் நட்புறவு கொள்றான்டா, நேசம் கொள்றான்டா. இன்னைக்கு வான்வெளிய இந்தியாவுக்கு மட்டும் திறந்து அங்க இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை, இந்திய மக்களை பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவ்வளவு பாதுகாப்பான வழிகள், அத்தனை வழிமுறைகளை செஞ்சு வச்சிருக்கான் ஈரான். அது மட்டுமா, ஈரான்ல எத்தனை இந்து கோவில்கள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? விஷ்ணு கோவில், சிவன் கோவில், துர்க்கை கோவில் சொல்லி அத்தனை கோவில்களையும் வச்சு அங்க கொண்டாடுறதுக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறான். தலைநகர் டெஹ்ரானு, அந்த இஸ்பஹான், கெர்மன் போன்ற பகுதிகள்ல எல்லாமே இந்து மக்கள் அங்க சுதந்திரமா சந்தோஷமா வாழ்றதுக்கு அங்க அனுமதிச்சிருக்கான். அதை விட மிக முக்கியமாக பந்தர் அப்பாஸ் அப்படிங்கிற அந்த பகுதியில உலக பிரசித்தி பெற்ற விஷ்ணு கோவில் இருக்குங்கிறதாக அங்க பதிவு செய்யறாங்க. இந்த அளவுக்கு இந்து மக்களை அங்க ஆராதிக்கிறான். இங்க உட்கார்ந்துகிட்டு அவன் முஸ்லீமா இருக்கிறாங்கிற பேர்ல இவ்வளவு வன்மத்தை உங்க சமூக வலைதளங்கள்லையும் பொது வெளிகள்லையும் கக்கி வைக்கிறீங்களே, நீங்க திருந்தவே மாட்டீங்களா? நீ இங்க உட்கார்ந்து எவ்வளவு வன்மத்தை கக்குனாலும், முஸ்லிம் வெறுப்ப வாந்தி எடுத்து வச்சாலும் அங்க வெற்றி அடைய போறவன் அநீதி இழைக்கப்பட்டவனாகத்தான் இருப்பான்.